இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்குமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மகிழ்ச்சி, மன நிம்மதி, இது எல்லா விஷயங்களுமே உங்கள் வாழ்க்கையில் மலரட்டும் என்று வாழ்த்தி இன்றைய கதைக்குள் போகலாம். பல பேர் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். அதாவது என் வாழ்க்கையில் நல்ல சந்தர்ப்பமோ அல்லது பெரிய வேலை வாய்ப்புன்ற மாதிரி எதுவுமே இது வரைக்கும் கிடைத்ததே கிடையாது. இல்லைன்னா நானும் என் வாழ்க்கையில் வெற்றி பெற்று உச்சத்துக்கு போய் செல்வ செழிப்போட வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேன். ஆனால் என்ன செய்வது, என் விதி அப்படி எழுதப்பட்டிருக்கு. என் வாழ்க்கையில் இனிமேலாவது அது போன்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு நான் ஏங்கி கொண்டு இருக்கேன். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்கள் இன்றைய கதையை பார்த்த பிறகு உங்களுக்கு புரியும் அந்த பெரிய வாய்ப்பை நம்மளால் எப்படி பெற முடியும்னு. வாங்க கதைக்குள் போகலாம்.
ஒரு நகரத்துல ஷியாம் மற்றும் சேகர் என்கிற பேர் கொண்ட ரெண்டு நண்பர்கள் வசித்து வந்தார்களாம். ரெண்டு பேருமே பாலிய சிநேகிதர்களாம். அதனாலவே ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு நெருக்கமான நட்பு இருந்ததாம். ரெண்டு பேருமே எந்த வேலையை செய்யறதா இருந்தா ஒன்னாக தான் செய்வாங்களாம். அந்த வேலை அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கிடைக்கலன்னா அந்த வேலைக்கு அவங்க போக மாட்டாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நட்பு அவங்களுக்குள்ள இருந்ததாம். கொஞ்ச நாளாகவே அவங்க கிட்ட எந்த வேலையும் இல்லாத காரணத்தினால ரெண்டு பேருமே சும்மாவே சுத்திக்கிட்டு இருந்தாங்களாம். கையில செலவு கூட பணம் இல்லாத அளவுக்கு கஷ்டமான ஒரு நிலை ஏற்பட்டுதான். அப்போ ஒரு நாள் ஷியாம் தன்னுடைய நண்பர் சேகரை பார்த்து சொன்னானா, இந்த மாதிரியே நம்ம வேலை இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதோட வா இன்னைக்கு நம்ம கடலோரத்துக்கு போகலாம். அங்க மணல்ல பார்த்தோம்னா சின்ன சின்ன சிப்பிகள், சங்கு இந்த போன்ற நிறைய பொருட்கள் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம சேர்த்து எடுத்துட்டு போய் கடைக்காரர்கிட்ட கொடுத்தோம்னா அவரு அதை வாங்கிக்கிட்டு நமக்கு பணம் கொடுப்பாரு. அது நம்ம செலவுக்கு இன்னைக்கு உதவும் அப்படின்னு ஷியாம் சேகரை பார்த்து சொன்னானா. அதை கேட்ட சேகர் சொன்னானா, நீ சொல்றதுலயும் அர்த்தம் இருக்கு, அது நல்ல யோசனையா தான் இருக்கு, வா நம்ம கடலோர பக்கம் போய் இந்த வேலையாவது இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கடலோர பக்கம் போனாங்களாம். அங்க கடல்கிட்ட போயிட்டு ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு மணலெல்லாம் தோண்டி தோண்டி பார்த்து அங்க இருக்கிற சிப்பிகளெல்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சாங்களாம். கொஞ்ச நேரத்திலேயே ஷியாமுக்கு ஒரு பெரிய சங்கு கிடைச்சுதான். அந்த சங்கை வெளியே எடுத்து சேகர் கிட்ட காண்பித்தானா. பாத்தியா சேகர், இன்னைக்கு எனக்கு எவ்வளவு பெரிய சங்கு கிடைத்திருக்கு, எடுத்த எடுப்பிலேயே ஒரு சங்கு கிடைத்திருக்கு, இன்னைக்கு நாள் நல்லதா தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு ஷியாம் சொன்னானா. அந்த சங்கை ஷியாம் கையில பார்த்த உடனே சேகர் மனசுல தோணுச்சான், எப்படியாவது இன்னைக்கு ஷியாம் கையில இருக்கிற சங்கோட பெரிய சங்கா தேடி நம்ம எடுக்கணும், அப்போதான் இதோட அதிகமான பணத்தை நம்மளால சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் சேகருடைய மனசுல வந்ததாம். அதுக்கு பிறகு சேகர் என்ன பண்ணானா, அவன் கையில கிடைக்கிற சின்ன சின்ன சிப்பிகள், சின்ன சின்ன சங்குகள்லாம் தூக்கி தூர போட ஆரம்பிச்சானா. அவன் மனசெல்லாம் ஒரே எண்ணம் இருந்ததான், எப்படியாவது ஷியாம் இடத்துல இருக்கிற சங்க போல இல்ல அத்தோட பெரிய சங்கையாவது நம்ம தேடி எடுக்கணும். அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு குறிக்கோள் மட்டும்தான் சேகர் மனசுல ஓடிக்கொண்டு இருந்ததாம். சேகரும் ரொம்ப விறுவிறுப்பா தோண்டி தோண்டி அந்த பெரிய சங்கு கிடைக்குமான்னு ஏக்கத்தோடு தேடி கொண்டு இருந்தானா. ஷியாம் என்ன பண்ணிட்டு இருந்தானா, இந்த சேகர் எந்த சிப்பி எந்த சின்ன சின்ன சங்கெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு இருந்தானோ அதெல்லாம் தூக்கி ஒரு பைக்குள்ள சேகரிக்க ஆரம்பிச்சானா. அதெல்லாம் ஷியாம் சாயந்த சாயந்தரம் வரைக்கும் எல்லாத்தையும் போட்டு சேகரித்துட்டே இருந்தானா.
சேகர் எவ்வளவு முயற்சி செய்தும் சேகரால அவ்வளோ பெரிய சங்கை தேடி எடுக்க முடியலையாம். ஒரு கட்டத்துல சேகர் ரொம்ப விரக்தி அடைஞ்சு கோபமா ஆயிட்டானா. எவ்வளோ தேடியும் நமக்கு இவ்வளோ பெரிய சங்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு எரிச்சல் மனசுக்குள்ள வந்துதான். அதுக்குள்ள பார்த்தோம்னா சாயந்தர வேலை நெருங்கிடுச்சான், சூரிய அஸ்தமிக்கிற நேரம் ஆயிடுச்சான். ஷியாம் சேகரை பார்த்து சொன்னானா, சேகர் நம் இனிமேல் நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா இதுக்கு பிறகு நம்ம போனோம்னா கடையெல்லாம் மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சங்கையும் சிப்பியும் நம்ம இவ்வளோ நாள் நேரமா சேகரித்தது எந்த பிரயோஜனமும் இல்லாத போயிடும். நேரத்தோட போனாதான் இதெல்லாம் கொடுத்து நம்ம பணமாக்க முடியும் அப்படின்னு ஷியாம் சேகரை பார்த்து சொன்னானா. அதை கேட்ட சேகர், நீ சொல்றதும் சரிதான்ப்பா, இது சாயந்தரம் வேலையாயிடுச்சு, இருட்டிடுச்சு, இனிமேல் இங்க ஒன்றும் தெரியாது, வா கிளம்பி போலாம் அப்படின்னு விரக்தியோட சேகரும் அங்கிருந்து கிளம்பினானா. ரெண்டு பேருமே அந்த சங்கு சிப்பியெல்லாம் வாங்குற கடைக்கு வந்து சேர்ந்தார்களாம். அந்த கடைக்காரை பார்த்து ஷியாம் தன்னுடைய பெரிய சங்கை முதல்ல கொடுத்தானாம். அந்த சங்கை வாங்கிக்கிட்டு கடைக்காரர் ஷியாமுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாராம். அதுக்கு பிறகு ஷியாம் தன்னிடத்துல பை நிறைய சேகரித்திருந்த அந்த சின்ன சின்ன சங்குகள் சிப்பிகள்லாம் எடுத்து கடைக்காரர்கிட்ட காண்பித்து, இதெல்லாம் நீங்க வாங்கிப்பீங்களா அப்படின்னு கேட்டாராம். ஆஹ் கண்டிப்பா வாங்கிப்பேப்பா, இதெல்லாம் எங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைய வாங்கிக்கிட்டு அந்த பைய ஒரு எடை போட்டுட்டு ஷியாம் இடத்துல மூவாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்தாராம். ஷியாமுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். அந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கிக்கிட்டானா. இந்த விஷயத்தெல்லாம் சேகர் பக்கத்துல நின்னுட்டு கவனித்து கொண்டே இருந்தானா. பணத்தை கையில வாங்கிக்கிட்டு வெளியில வந்து ஷியாம் சேகரை பார்த்து சொன்னானா, நண்பா, இந்த சின்ன சின்ன சிப்பி முத்து எப்படி வந்ததுன்னு பாத்தியா? இது எல்லாமே நீ தூக்கி தூர போட்டதுதான். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீ தான் நிறைய சிப்பி முத்துகளையும் தேடின, அதெல்லாம் தூக்கி தூர தூர போட்ட, அதெல்லாம் நான் சேகரித்து ஒரு பையில எடுத்து வந்தேன். அதுக்குதான் பாத்தியா அதிகம் பணம் கிடைத்தது. மூவாயிரம் ரூபாய் கடைக்காரர் கொடுத்தாரு. என் பெரிய சங்குக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் கிடைத்தது. நீ இதெல்லாம் தேவையில்லைன்னு தூக்கி தூர போட்டுட்ட. ஆனால் நாள் முழுவதும் நீ தேடி தேடி எடுத்த இந்த சின்ன சின்ன சிப்பிகள் மற்றும் சங்குகள் தான் இன்னைக்கு நிறைய பணத்தை வாங்கி கொடுத்தது. இப்போ உனக்கு புரியுதா அப்படின்னு ஷியாம் சேகரை பார்த்து சொன்னானா. அப்போதான் சேகருக்கும் தான் செய்த தவறு புரிய வந்ததுதான். எதை நம்ம ரொம்ப துச்சமாகவும் சின்னதாகவும் நினைத்தோம், எடுத்த உடனே நமக்கு பெரியதா கிடைக்கணும், பெரியதா கிடைச்சாதான் அதுக்கு நம்மளால நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும், நம்மளுடைய எண்ணம் ரொம்பவும் தவறான எண்ணம் அப்படின்னு சேகரால வாழ்க்கையில இருக்கிற உண்மையை புரிஞ்சிக்க முடிந்துதான். ஆகையால நண்பர்களே, நாம எல்லோரும் நம்ம வாழ்க்கையில பெரியதா சாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அன்றாட நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகள் மேல நம்ம கவனத்தை செலுத்துறதே இல்லை. இந்த கதையில வந்த சேகர் போல எடுத்த எடுப்பிலேயே நமக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்பெல்லாம் நம்ம கையில இருந்து நழுவ விட்டுருது. எடுத்த உடனே ஏணிப்படியில ஏறணும்னா உச்சத்துல இருக்கிற, அதாவது மேல இருக்கிற ஏணியில ஏறி போக முடியாது. கீழே இருக்கிற ஏணிப்படியில கால் வைத்த பிறகுதான் ஒன்றொன்றாக ஏறின பிறகு மேல் படிக்க நம்மளால ஏறி செல்ல முடியும். அதே போலதான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில அன்றாட சின்ன சின்ன வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம துச்சப்படுத்தாத அதெல்லாம் பயன்படுத்தி கொண்டே வந்தோம்னா எதிர்காலத்தில் ஏணி உச்சியில் செல்ல அதுவே கூட நமக்கு கீழ்ப்படியாக அமையலாம் இல்லையா? பெரிய பெரிய கனவுகளாம் பெரிய பெரிய லட்சியங்களாம் வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு என்று நான் சொல்லவில்லை. வாழ்க்கையில நாம பெரிய கனவு காணலாம் காணலாம் பெரிய லட்சியத்தை அடையணுன்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள இருக்கலாம். ஆனா வாழ்க்கையில அன்றாட நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் சின்ன சின்ன வாய்ப்புகளையும் நம்ம ஒரு நாளும் நழுவ விடக்கூடாது. ஏன்னா இந்த சின்ன சின்ன சந்தர்ப்பமும் சின்ன சின்ன வாய்ப்புகளும் தான் நம்ம வாழ்க்கையில பெரிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மகிழ்ச்சியுடன் இருங்கள், மற்றவர்களையும் மகிழ்ச்சியோடு வைத்துக் கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.